ஏஷாமாசீதாதி வைகானசானாம் ஜன்மக்ஷேத்திரம் நைமிஷாரண்யபூமிஹ தேவோ ஏஷாம் தேவகீ புண்ணியராசிஹ தேஷாம் பாதத்வந்த யுக்மம் பிரபத்யே. ஸ்ரீமதே விகனசமஹாகுரவே நமஹ. பிரஷ்டா சதுஷ்டா பகவன் அதுஷ்டா யதி பிரபன்னா பவதா ச ரக்ஷா ராமாவதாரே கதிதம் தயைவம் ஸ்ரீவாசதே பாதயுகம் பிரபத்யே. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. இந்த திருவிக்கிரம அவதாரத்தை ஆண்டாள் நாச்சியார் பல பல பாசுரங்களிலே அற்புதமாக அனுபவிக்கின்றாள். அப்படியே அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த என்றும் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்றும் அற்புதமான அந்த பாடல்களை சாதிக்கின்றாள். இந்த பாசுரத்திலும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி, உன்னுடைய திருவடிகளுக்கு சரணம், அன்று இவ்வுலகத்தை அளந்தவனான அந்த எம்பெருமான் திருவிக்கிரமனுக்கு சரணம் என்றும், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, அந்த ராமபிரானை சென்றங்கு தென்னிலங்கையினை செற்ற அந்த ராமபிரானான அந்த ராமபிரானுடைய மகிழ்வையும் இங்கே பாடுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாய் இருந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்று அந்த மூன்று விசேஷங்கள், மூன்று திருவிளையாடல், கிருஷ்ணனுடைய மூன்று திருவிளையாடல்களை இங்கே அனுபவிக்கின்றார். பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, சகடாசுரனை வதம் செய்தது. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, அந்த கன்று கன்றை அசுரனாக வந்த கன்றை வதம் செய்தவனான கண்ணனை போற்றுகின்றாள். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, அந்த கோவர்தன மலையை தூக்கிய தூக்கி அந்த கோ கோபஸ்தர்களையும் கோபர்களையும் காத்து ரட்சித்தனாவன அந்த கண்ணன் கோவிந்தன் என்பதான பெயர், கோவிந்த பட்டாபிஷேகம் செய்து கொண்டதான அந்த எம்பெருமான் அந்த கிருஷ்ணன், அவன் அவனுடைய புகழையும் இங்கே பாடுகின்றாள். அப்படியாக ஐந்து திருநாமங்களை இங்கே சாதிக்கின்றாள். திருவிக்கிரம அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ண கிருஷ்ணனுடைய அவதாரத்திலே மூன்று திருவிளையாடல்களை கொண்டதான மூன்று நாமங்கள். இப்படியாக ஐந்து திருநாமங்களை சொல்லி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்பதான அந்த அவருடைய ஆயுதத்தையும் போற்றுகின்றாள் தாயார். அப்படி அற்புதமாக இங்கே சாதிக்கின்றாள். இது எவ்வாறு இருக்குது என்றால், ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திரத்திலே எந்த விதமான மூர்த்தங்களாக இருந்தாலும் எம்பெருமானுக்கு ஐந்து திருநாமங்களை கொண்டே அந்த ஆவாகனம் என்பதாக செய்யப்படுகிறது. விஷ்ணு, புருஷன், சத்யன், அச்சுதன், அனிருத்தன். விஷ்ணு, புருஷன், சத்யன், அச்சுதன், அனிருத்தன் என்பதான அந்த ஐந்து திருநாமங்களை கொண்டே எம்பெருமானுடைய அந்த ஆவாகனமானது செய்யப்படுகிறது. அதனை குறிக்கும் விதமே இங்கு ஐந்து திருநாமங்களையும் அதன் பின் எம்பெருமான் அந்த வைகானச பகவத் சாஸ்திரத்திலே சக்கரத்தாழ்வார் என்பதான அந்த ஆழ்வாரையும் சக்கர சக்கர பிரதிஷ்டை என்பதான அந்த சக்கரத்தையும் பிரதிஷ்டை செய்து அந்த சந்நிதிகளே தீர்த்தவாரி சக்கரஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வைகானச பகவத் சாஸ்திரம் இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களிலும் இப்பேற்பட்ட நிகழ்வுகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இந்த ஆண்டாளுடைய பாசுரங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தால் இந்த வைகானச பகவத் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ள அத்துணை கருத்துக்களையும் அற்புதமாக விளக்கியிருக்கிறாள். பரம், யூகம், விபவம், அந்தர்யாமி, அச்சை என்பதான ஐந்து நிலைகளே இருக்கிறார் என்பதை ஐந்து பாடல்களிலும் ப பத்மநாபன் என்பதான அந்த சார்ங்கம் உதைத்த சரமழை போல் பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றிருந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் என்பதான அந்த பஞ்சாயுதங்களை கொண்டனான பத்மநாபன் என்பதையும் ஆண்டாள் இங்கே அந்த ஆகமத்திலே சொல்லப்பட்டுள்ளதை உரைக்கின்றாள். மேலும் உங்கள் அதாவது நாயகனாய் நின்ற என்ற பாடல்களிலே கோயில் காப்பானே வாயில் காப்பானே என்பதான அந்த கோயில் என்றால் எப்படி இருக்க வேண்டும், அந்த கோயிலுடைய பிரதான வாயிலே இருக்கக்கூடிய துவாரபாலர்கள், அதன் பின் வாயில் காப்பனாக இருக்கக்கூடிய துவாரபாலர்கள் என்பதான அந்த ஆகமத்திலே சொல்லப்பட்டுள்ள எல்லாம் சொல்லி அனுகிரகம் செய்கின்றார். அப்படியாக ஆகமத்திலே என்னென்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பின் அதன்படியே இங்கே ஆண்டாள் சாதிக்கின்றாள்.
அடியனுடைய ஆச்சாரியரான
ஸ்ரீ சேலம் ஸ்ரீ உவே சந்தான பட்டாச்சார சுவாமிகளும் மிகவும் அழகாக எடுத்துரைப்பார்கள். அந்த வாரணமாயிரம் என்ற பாடலிலே பரிதி உட்படுத்தி வைத்து என்பதான ஒரு வரிகள் வருகின்றன. வாயிலார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் பரிதி உட்படுத்தி வைத்து காய்ச்சின மாக்களிர் அன்னாரின் கைப்பற்ற தீவலம் செய்ய கனாக்கண்டேன் தோழி நான் என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் அற்புதமாக சாதித்திருக்கின்றார். இப்படி பரிதி ரிடகி டிதஹா என்பதான அந்த வாக்கியமானது வைகானச தவிர வேறு எங்கும் இல்லை. அப்படி அவள் வைகானச குழந்தை என்பதாக ஸ்ரீ உவே சந்தான பட்டாச்சார் அவர்கள் சாதிப்பார்கள். அதனை நாம் இந்த பா பாசுரங்களை விளக்கும் பொழுது நானும் அனு அனுபவிக்கும்படியாக உள்ளது. ஆகவே அப்பேற்பட்ட நம்முடைய வைகானச குழந்தையான அந்த ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமான அந்த எம்பெருமானுடைய பக்தி கொண்டு அப்படியான ஒரு பாசுரங்களை சாதித்திருக்கிறார். வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் பம்பு என்பதாகவே ஆச்சாரியர்கள் சாதித்திருக்கிறார்கள். அப்படி வேதத்திற்கெல்லாம் வித்தாக அமைந்துள்ளதான இந்த பாசுரம். மேலும் ஐந்து கொடுக்கு ஒரு சந்தனையாய் தம் செயலை விஞ்சி நிற்கும் தமிழாய் பிஞ்சாய் பழுத்தாளை என்றும் சாதிக்கிறார்.
ஆழ்வார்கள்.
அப்படி ஆழ்வார்கள் எல்லாரும் ஒரு தட்டிலே வைத்தாலும் இந்த ஆண்டாள் நாச்சியாரையும் மதுரகவி ஆழ்வாரையும் ஒரு தட்டிலே வைக்கலாம் என்றும் சொல்வார்கள். அப்படியான ஒரு ஆச்சாரியனை கொண்டே எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதான ஒரு பாவியத்தை, அந்த ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்த முதல் ஆச்சாரிய புருஷன் நம்முடைய ஆண்டாள் கோதை நாச்சியார் தான். அவளுக்கு என்னை சொன்ன என்ன அவளை சரணடைந்தாலும் நமக்கு அவள் தாய், அவள் தான் நமக்கு வழி காட்டி கொடுக்கிறாள். அப்படியான இந்த பாசுரங்களை அனுபவிக்க வேண்டும். அப்படியாக அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சிற்றாதிரள் போற்றி, பொன்னச் சகடம் உதித்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் இருந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அப்படியாக உன்னுடைய நாமங்களையெல்லாம் எப்பொழுதும் போற்றிக் கொண்டே இருக்கின்றோம். இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இதுதான் நம்முடைய வைகானச பகவத் சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டுள்ளது. நித்தியம் எம்பெருமானுடைய கைங்கரியம் கைங்கரியம் கைங்கரியம், அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்பதை தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். அப்படி அவனுடைய கைங்கரியத்தையே நாங்கள் எப்பொழுதும் ஏத்தி பறை கொள்வோம், அதையே சிறந்ததாக கொண்டு செய்வோம். அப்படி செய்தால் அப்படியே நாங்கள் ஏத்தி பறை கொள்வோம். இன்று யாம் வந்தோம் இறங்குவேலோ நம்பாவாய். அப்படியாக இன்றும் நாங்கள் உன்னிடம் வந்திருக்கின்றோம், எங்களை நீங்கள் கடை தேற்ற வேண்டும். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ, எங்களுக்காக நீங்கள் இறங்க வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்திக்கின்றார். அப்படி வைகானச குழந்தையாக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டிய ஆண்டாள் திருவடிகளுக்கே சரணம்.